புதுச்சேரியில் உள்ள 30 தொகுதிகளில் 17 தொகுதிகளில் திமுக உறுப்பினர் சேர்க்கை மூன்று கட்டங்களாக தொடங்கப்பட்டது. நான்காம் கட்டமாக இன்று மண்ணாடிப்பட்டு தொகுதியில் உள்ள திருக்கனூர் கடைவீதியில் திமுக உறுப்பினர் சேர்க்கையை எம்பி ஜெகத்ரட்சகன் துவக்கி வைத்தார்.
ஐயோ பாவம், சின்ன குழந்தை, அவரை போய் பாவம் ஏன் அவர் சொல்றதெல்லாம் பொருட்டா எடுத்துக்கூடாதுல்ல. சினிமா நடிகர் சினிமாவில் பேசுற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இது ரத்தத்துல ஊறின கட்சி சார். அவருக்கு இந்த சட்டமே தெரியல. நீட்டை நீக்குவதற்கு மத்திய அரசாங்கத்தின் கையில இருக்கிறது. நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம். மத்திய அரசு வந்து நீட்டை நீக்கல எடுக்கல அப்படின்றதுக்காக நாங்கள் உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். இப்போ வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது, நீட்டை நீக்கலன்னு சொல்லிட்டு. அதுக்காக எங்களுடைய உயிரான கொள்கை, உயிர் மூச்சான கொள்கை என்பது நீட்டை நீக்கணுன்றதான். அது எங்க தலைவருக்கு வந்து ஒரே ஒரு விழுக்காடு கூட பின்வாங்காமல் இன்றளவும் அதற்கான முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிறது. அதெல்லாம் அது மேல பொய்யான தகவலுங்க. அவங்க தப்பாவே சொல்றாங்க, அவங்களுக்குலாம் தெரியாது. அவங்களுக்கு அவங்களும் புதுசாக ஏதோ வந்து பேப்பர்ல விளம்பரம் வரணுன்றதுக்காக, செய்தி வரணுன்றதுக்காக எதையாவது ஒன்று கொளுத்தி போடுறாங்க. அது மாதிரிலாம் ஒரு இது இல்லை. நாங்கள் ஏன் 360 பேர் இருந்த தேர்தல் ஆணையம் இதுவெல்லாம் என்ன பண்ணுச்சு? இந்த தேர்தல் ஆணையம் தானே இந்த தேர்தல் நடத்தி போன தேர்தல் நாடாளுமன்ற சட்டம், நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது யாரு? தேர்தல் ஆணையம் தானே. தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்கலாமே, 360 பேர் இருந்திருந்தா. அதெல்லாம் தப்பான தகவல், பொய்யான தகவல் இப்படியெல்லாம் பரப்புறாங்க. அவங்க பீகாரை போல் தமிழ்நாட்டை கொண்டாடணும்னு பார்க்குறாங்க. அது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் புதுச்சேரியை பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக அது நடக்கும். எங்களுக்கு எங்கள் எதிர வந்து எதிரிகளே இல்லை. எங்களுக்கு மக்கள் நாங்கள் செல்லுகிற இடம்லாம் காலையிலேருந்து எங்களோட வரீங்க பாருங்க, மக்கள் தருகிற ஆதரவுலாம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அவங்க வந்து பாண்டிச்சேரிக்கு டூரிஸ்டாக வந்திருக்கிறாங்க பாவம். அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.